எம்.ஜி.ஆர், ஜெயலலிதா போன்ற தலைவர்கள் குறித்து அமைச்சர் தாமோ அன்பரசன் தவறாக பேசியிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அதிமுக, அதுக்கடுத்தது அமமுக, அதுக்கப்புறம் பாஜக எல்லாரும் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள் அந்த கருத்துக்கு. எங்கே பேசியிருக்கார் அப்படின்னு பார்த்தோம்னா, இளைஞர் அணி உறுப்பினர் சேர்க்கை நடந்திருக்கு ஐயப்பன் தாங்கல்ல. அங்கே போன அமைச்சர் தாமோ அன்பரசன் அந்த இடத்துல என்ன சொல்லியிருக்காரு, இப்போல்லாம் நடிகர்கள் வந்து முதல்வராக ஆசைப்படுகிறார்கள், அவங்களுக்குன்னு ஒரு சின்ன ஒரு கூட்டம் சேர்ந்த உடனே நம்ம முதல்வராயிடலான்னு ஒரு கனவு கண்டுறாங்க. அந்த மாதிரி வந்தவங்க தான் எம்.ஜி.ஆர், அதுக்கு பின்னாடி வந்தாங்க ஜெயலலிதா. எம்ஜிஆருடைய பலத்தில் வந்து ஜெயலலிதா வந்து ஆட்சியில் இருந்துட்டு போயிட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறம் யாராலையும் அந்தளவுக்கு பெருசாக வர முடியல. காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், அவங்களுக்கு வந்து பெரிய அளவில் அரசியல் அறிவுங்கிறது கிடையாது. அதனால் அந்த மாதிரி இவங்க வந்து இருக்காங்க, தோற்கிறாங்கன்னா காரணம் அதுதான், இவங்களுக்கெல்லாம் அரசியல் அறிவு கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருக்கிறார். அவருடைய இந்த கருத்துக்கு தான் வந்து எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள்.
முதல்ல அன்பரசன் முதல்ல கருணாநிதி வந்து திமுக ஜெயிச்ச உடனே எம்ஜிஆருக்கு எழுதின ஒரு கவிதையை முதல்ல ஒரு படிக்கணும். முதல்ல என்ன சொல்லியிருந்தான்னு, எனக்கு எம்.ஜி.ஆர் போட்ட பிச்சையில் தான் ஏன் திமுகவை ஜெயித்திருக்கிறது, நான் வாழ்நாள் முழுவதும் இதற்கு நான் நன்றி கடன்பட்டிருக்கிறேன்னு லெட்டர் எழுதினது கருணாநிதி எம்ஜிஆருக்கு. உங்கள் அண்ணாதுரையே சிஎம் ஆனது வந்து எம்.ஜி.ஆர் போட்ட பிச்சைன்னு அன்னைக்கு சொன்னது கருணாநிதி, வேற யாரும் இல்லை. அதுக்கு நன்றி கடன் பட்டிருக்கிறேன். அப்புறம் அந்த நன்றியை எப்படி செலவு பண்ணினார்னு நமக்கு தெரியும்.
ஆமாம், கட்சி விட்டு வெளியில் போயிட்டு
கட்சியை விட்டு வெளியில் தூக்கி பண்ணினார். அதனால் கட்சியவே ஒரு சினிமா நடிகருக்கு அடகு வச்சவன் அப்படின்னு சொன்னான்னா முதல்ல கருணாநிதி முதல்ல அந்த ஆள்கிட்ட போய் கேட்டுக்கிட்டு அப்புறம் இந்த மாதிரி இவர் பேசட்டும் விவரத்தை பற்றி. அடுத்தது என்ன அப்படின்னு சொன்னால், ஜெயலலிதாவினால தான் ஜ கர எம்ஜிஆர்னால தான் ஜெயலலிதா வந்தார் அப்படின்னு இவர் அடுத்தது சொல்கிறார்.
எம்ஜிஆருடைய பலத்தில் ஜெயலலிதா. ஆமாம்
எம்.ஜி.ஆர் செத்து போனதுக்கு அடுத்த முதல்வராக எண்பத்தி ஒம்பதுல ஜெயிச்சது யார்? கருணாநிதி தானே.
ஆமாம், கருணாநிதி தான்
சரி, அப்போ வந்து எம்.ஜி.ஆர் பலம் தோத்தது, கருணாநிதி ஜெயித்தார், ரைட்டா?
ஜெயிச்சார். ஆமாம்
தொண்ணூத்தொன்னில் துண்டக்கானம் துணியை காணோம்னு சொந்த சீட்டை தவிர அம்புட்டு சீட்லையும் திமுகவை தோக்க வச்சது இந்த சினிமாகரி தானே.
ஆமாம்,
சரி, திருப்பி நீங்கள் தானே ஜெயிச்சு தொண்ணூத்தாறில். திருப்பி ரெண்டாயிரத்தி ஒன்றில் உங்களை அட்ரஸ் இல்லாமல் விரட்டினது யார்? அந்த ஜெயலலிதா தானே.
ஜெயலலிதா.
அதுக்கப்புறம் தொடர்ந்து ரெண்டு எலெக்ஷனில் உங்கள் கருணாநிதியை காணாமையே போயிட்டார் ஐயா.
ஆமாம், பத்து வருஷம் ஏடிஎம்கே கவர்மெண்ட்.
ரவுண்டு கட்டி அடித்தாங்களே அந்த அம்மா. அப்போ எம்.ஜி.ஆர் பலத்தில் அவர் சொல்கிற பாத இதில் சொல்கிறேன், வந்த எம்ஜிஆருக்கு பின்னாடி வந்த, இன்னும் அவர் மோசமான வார்த்தையை பயன்படுத்தினார். அதில் எம்.ஜி.ஆர் கூட இருந்ததுனால ஜெயலலிதாங்கிற வார்த்தையை அவர் பயன்படுத்தினார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அவர் உங்கள் சுயம்பு அரசியல்வாதி கருணாநிதியை பக்கத்திலேயே விடலையே. எம்.ஜி.ஆர் எப்போ முதல்வராகிறாரு? பின்னாடி தானே முதல்வராகிறாரு.
ஆமாம், பின்னாடி தான். ஆமாம்
எழுபத்தொன்று தேர்தல் கருணாநிதி ஜெயிச்சார், அதுக்கு பின்னாடி ஜெயிச்சார்.
ஆமாம்
அதுக்கப்புறம் எம்ஜிஆர்கிட்ட தோக்கதுக்கப்புறம் எம்.ஜி.ஆர் இருக்கிற காலம் வரை கருணாநிதி ஜெயிக்கலையே.
ஆமாம்
அப்போ மூளை இல்லாத சினிமாக்காரங்க தான் உங்களுக்குள்ள மூளை உள்ள கருணாநிதியை பர்மனண்ட்டாக வீட்டுக்கு அனுப்பிச்சி வச்சாங்களா? நான் எனக்கு இனிமேல் வந்து அரசியலே வேண்டாம், நான் இலக்கிய பணிக்கு செய்ய போ போயிடுவேன், என்ன இந்த எலெக்ஷனில் தோக்கடிச்சான்னு அழுதது யார்? கருணாநிதி தானே.
ஆமாம்,
தோத்ததுக்கப்புறம் எதுக்கு பண்ணி திருப்பி இங்கே வந்து இலக்கிய பணிக்கு போயிருக்க வேண்டியது தானே?
கரெக்டு.
ஏதோ ஒரு வாய்ப்பு கிடைச்சது, எம்.ஜி.ஆர் இறந்த உடனே நம்ம எப்படியாவது வந்துடலாம் தானே திருப்பி வந்தேரு.
கண்டிப்பாக.
அப்போ என்ன அறிவோடியா நீர் வந்தேர் ஆட்சிக்கு?
அரசியல் அறிவோடு.
அவங்க யூஸ் பண்ண வார்த்தை தான், நான் ஒன்றும் புதுசாக சொல்ல. அப்படி அரசியல் அறிவு இருந்தால் சினிமா அறிவை நீ ஜெயிச்சிருக்கணுமே,
ஆமாம்
ஒன்றுமே இல்லாமல் தானே இருந்தியே. சரி போட்டோம். அந்த ஜெயலலிதா தான் ரெண்டாயிரத்தி பதினாறில் போயிருச்சு அந்த அம்மா.
ஆமாம்
அதுக்கப்புறம் அந்த பத்தாவது வரிசையில் பன்னெண்டாவது ஆளாக இருந்த எடப்பாடி பழனிசாமி சிஎம் ஆனார். எதிர்கட்சி தலைவராக இருந்து நீங்கள் என்னங்க சாதிச்சீங்க? உங்களால் என்ன முடிஞ்சுது? அதிமுக பிரிஞ்சுது, அதனால தானே உங்களுக்கு இவ்வளவு சீட்டு வந்தது.
ஆமாம்,
அப்போ கூட உங்களால் அதிமுக ஒன்றும் இல்லாமல் ஆக்க முடியலையே.
நிச்சயமா முடியல.
உங்கள் அரசியல் அறிவில் நீங்கள் என்ன இல்லாமல் பண்ணியிருக்கலாமே, ஏன் முடியலை? அதனால் இது என்ன அப்படின்னு சொன்னோன்னா, இந்த திமுக காரங்களுக்கு எப்பயாவது இந்த மேடையில், அதுவும் குறிப்பாக இளைஞர்கள் இருக்கும்போது, அடுத்த அமைப்பை சார்ந்தவர்கள், அடுத்த சிந்தனை உள்ளவங்களை அவ அவமானப்படுத்தி பேசுறது, அசிங்கப்படுத்தி பேசுறது, இது வந்து இவங்களுக்கு வாடிக்கை.
ம்.
ஒரு தரமற்ற ஒரு கீழ்த்தரமான கூட்டம். இன்றைக்கி கம்யூனிஸ்ட்காரன் கூட இருக்கான். ஐயோ கம்யூனிஸ்ட் எப்படிப்பட்ட உயர்ந்த சித்தாந்தம் கொண்டது தெரியுமா நீ இப்போ பேசுவான். ஜீவானந்தத்தை செவிடன்னு சொன்னது யார்?
இவங்க தான் சொன்னார், கருணாநிதி தான்.
நீங்கள் தானே சொன்னீங்க. வேறு யார் சொன்னாங்க?
ம்.
காமராஜர் ஆட்சி இன்னைக்கு பேசுகிறானுவ. இந்த காமராஜரை கருப்பன் பனைமரம் சொன்னது யார்?
இவங்க தான்.
நீங்கள் தானே சொன்னீங்க. வேறு யார் சொன்னால்? காங்கிரஸ் கட்சி இதுதான் நாட்டின் பெரிய அஸ்திவாரம் இன்றைக்கி சொல்கிறது நீங்கள். நீங்கள் என்னெல்லாம் பேசினீங்க? கோகில கானங்கள் கு குயில் இசைக்க சுசீலா நையார்களுடன் பவனி வருகிறாராம் பவனி, காந்தியார் பவனி வருகிறாராம் பவனி பேசினது நீங்கள் தானே.
ஆமாம்,
ம் இந்திரா காந்தி சேலையில் ஆன ரத்தம் எங்கேருந்து வந்த ரத்தம்னு கேவலமாக பேசினது நீங்கள் தானே. யாருங்க நீங்கள் கே பேசலை?
அதுக்கு ஒரு இது டிக்ஷனரியே போடலாம், அந்த அளவுக்கு பேசியிருக்காங்க.
ஆமாம், எல்லாரும் பற்றி நீங்கள் பேசியிருக்கீங்கல்ல. குல்லுகப்பட்டர்னு ராஜாஜியை சொன்னது நீங்கள் தானே. உங்களோட கூட்டணி அமைக்கும் போது மூதறிஞர், பாக்கி நேரத்தில் குல்லுகப்பட்டர். உங்களை விட்டு வெளியில் போனோடனே புஷ்குல்லா எம்.ஜி.ஆர், அதுக்கு முன்னாடி அவர் தான் மக்கள் தலைவர். கணவனை இழந்த காரிகை, இவரோ மனைவியை இழந்தவர். ஸ்ரீமாவோ பண்டாரநாயகாவும் நேருவும் தனி அறையில் பேசி கொண்டார்களாம். யார் பேசினா மேடம் மேடையா? நீங்கள் தானே பேசினீங்க.
ஆமாம்,
ஜெயலலிதாவும் ராஜீவ் காந்தியும் தனியாக பேசி கொண்டார்களே. தே மேடம் மேடையாக திமுக காரன் தானடா பேசினீங்க, வேறு யார் பேசினாங்க? இன்றைக்கி அந்த காங்கிரஸோட போய் ஏன்டா போய் கூட்டணியில் போய் நிற்கிறீங்க? ஏன் அவங்க காலில் போய் விழுறீங்க?
கரெக்ட்.
தள்ளிக்கு போய் சோனியா காந்தி வீட்டில் போய் யார் பிச்சை எடுத்தது?
பொண்ணுக்காக போனாரே.
ஆமாம், போனாரா இல்லையா?
அதனால் இந்த ஒரே ஒரு இது என்ன அப்படின்னா, நாட்டில் எந்த தேசிய தலைவரையும் எந்த கட்சியையும் அவமானகரமாக பேசுறது, அவதூறு பேசுவது என்பது திமுகவுக்குள்ள வழக்கம்.
வழக்கம்.
அதனால் நீங்கள் இன்றைக்கி இவர் பேசியிருக்கிறதுக்கு எதிராக இன்னைக்கு அதிமுக காரங்க வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க.
ம்.
உண்மைக்குமே அதிமுக காரன் இவங்க மேலே வழக்கு தொடர வேண்டும்.
கண்டிப்பாக.
ஏன்னா இதை வந்து இளைஞர்கள் மத்தியில் இதை பேசுறதுனால இவங்க என்ன மெசேஜை கம்யூனிகேட் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், இந்த நாராசமாக பேசுகிறதையும் பொது ஒழுக்கக்கேட்டையும் நியாயப்படுத்துறதையும் இந்த இன்னொருத்தனை கேவலமாக பேசுகிறத வந்து ஒரு ஹீரோயிசம்னு நினைக்கிறது.
கண்டிப்பாக.
இந்த சிந்தனையை இளைஞர்கள் மத்தியில் பூத்தக்கூடிய வேலையை அன்றும் திமுக செய்தது, இன்றும் செய்து வருகிறது. அதனால் திமுக வந்து ஒரு பாராசைட்.
ம்.
இது ஒழிக்கப்படாமல் இருந்தாச்சுன்னா சமுதாயம் நாசமாகிவிடும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.